அ.தி.மு.க.வில் உருவாகும் புதிய கூட்டணி த.வெ.க. கூட்டணியில் பங்கு பெறுமா? 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் கூட்டணி அமைப்பதிலும் மக்கள் மனதில் தங்களை நிலைநிறுத்துவதிலும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மிகப்பெரிய கட்சியாக அறியப்பட்டு வந்த அதிமுக தற்போது பல்வேறு சிக்கல்களையும் உட்கட்சி பிளவுகளையும் சந்தித்து வருகிறது. இது நடைபெறவிருக்கும் தேர்தலில் அதிமுகவிற்கு பாதகமாக அமையலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. ஆனாலும் மற்ற கட்சிகளைப் போலவே தேர்தலுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் அதிமுக கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பே பாஜகவுடன் கூட்டணியை அமைத்துவிட்டது. இந்த கூட்டணி தொடரும் பட்சத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் விலகி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தக்கூடாது என்று கூறி புதிய திருப்பத்தை ஏற்படுத்தினர். இதனால் அதிமுகவில் மேலும் சலசலப்பு ஏற்பட்டது. அதிமுக பல அணிகளாக பிரிந்திருக்கும் நிலையில் அக்கட்சியுடன் யார் கூட்டணியில் இணையப் போகிறார்கள் என்ற கேள்வி மேலோங்கியுள்ளது. இதுகுறித்து தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்திடம் கேட்டபோது, அதிமுக எங்களுக்கு நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல என்று கூறினார். இதனால் அவர் அதிமுகவில் இணையப் போவதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜயின் தலைமையில் உருவாக்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் நிரந்தர எதிரியான திமுகவை எதிர்த்து வருவதால் இபிஎஸ் தவெகவிற்கு அழைப்பு விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து விஜய் எந்த பதிலும் கூறாமல் இருப்பது அவர் எதிர்காலத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பார் என்பதை உறுதி செய்யும் வகையில் உள்ளது. அதிமுகவுடன் தேமுதிக, மதிமுக, தவெக போன்ற கட்சிகள் இடம்பெறுமா என்பது சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியவரும். அதிமுக தலைமையில் உருவாகும் புதிய கூட்டணி வரவிருக்கும் தேர்தலில் திமுகவிற்கு கடுமையான சவாலாக அமையுமா என்பது அரசியல் ஆர்வலர்களின் கேள்விக்குறியாக உள்ளது.